வணக்கம், வாழ்க வளமுடன். பிள்ளைகளின் அறிவை வளர்ப்பதற்கு சிறு கதைகள், அதன் மூலம் நல்ல கருத்துக்களையும் வாழ்வியலும் அவர்களுக்கு புரியுமாறு சொல்வது, அதுக்கான முயற்சி. இப்போ ஒரு கதை பார்க்கலாம். ஒரு நல்ல பலசாலி உழைப்பாளி இருந்தான். அவன் மரம் வெட்டும் வேலைக்கு சென்றான். அவனோட உடல் உறுதியை பார்த்து அவனுக்கு வேலை உடனடியாக கிடைத்தது. அவனுடைய முதலாளி ஒரு கோடாலி கொடுத்து மரங்களை வெட்ட சொன்னார். நல்ல சம்பளம் என்பதால் தன் முழு பலத்தையும் மரம் வெட்டுவதில் காட்டினான். முதல் நாள் பதினெட்டு மரங்களை வெட்டினான். அவனுக்கு சந்தோஷம். முதலாளிக்கு அதை விட சந்தோஷம், நல்ல வேலைக்காரன் கிடச்சிட்டான்ட்டு. இரண்டாவது நாளும் கடுமையாக உழைத்தான். ஆனால் பதினாறு மரங்கள் தான் வெட்ட முடிந்தது. மூன்றாவது நாள் இன்னும் கடுமையாக உழைத்தான். பன்னிரண்டு மரங்கள் தான் வெட்ட முடிந்தது. அவனுக்கு பெரிய வருத்தம். முதலாளியிடம் சென்று தன்னால் முன்போல் நிறைய மரங்களை வெட்ட இயலவில்லை, என்ன காரணம்னு தெரியல, நல்லா தான் உழைக்கிறேன், ரெஸ்ட்டே எடுக்காமல் வேலை செய்கிறேன், ஆனால் என்னன்னு கேட்டேன், எப்படி தான் இது மரம் வெட்ட முடியலையேன்னு வருத்தப்பட்டான். முதலாளி அவன்கிட்ட ஒரு கேள்வி கேட்டார். நீ கோடாலியை தீட்டி எத்தனை நாள் ஆகிறதுன்னு கேட்டார். கோடாலியை தீட்ட நேரமே கிடைக்கலங்க, நான் எப்போ பார்த்தாலும் மரம் வெட்டிக்கிட்டு தானே இருக்கிறேன், நேரத்தை மரம் வெட்டுறதுலேயே நான் ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ணுறதுனால கோடாலியை நான் தீட்டவே இல்லை. அதுக்கு அந்த முதலாளி சொன்னார், போய் முதல்ல கோடாலியை தீட்டு, இன்னும் ஒரு கண்டிஷன் போட்டு போடா, போய் அந்த கோடாலியை நல்லா தீட்டு ஷார்ப் பண்ணுன்னு சொல்கிறாரு. அவன் கோடா கோடாலியை எடுத்துகிட்டு போய் தீட்டி விட்டு மரம் வெட்ட ஏகப்பட்ட மரங்கள், ஏன்னா ஏற்கனவே நல்லா ப்ராக்டிஸும் ஆயிடுச்சு, இப்போ நல்லா ஷார்ப்பும் ஆயிடுச்சு கோடாலி. நிறைய மரங்களை ம மரங்களை க மள மளன்னு வெட்டி போட்டான். இதுதான் கதை. இந்த கதையை நம்ம குழந்தைங்களுக்கு என்ன சொல்லணும்னா, நம்ம என்ன கடின உழைப்பாளியாக இருந்தாலும் அறிவு நம்ம மேம்படுத்தி கொள்ளவில்லை என்றால், அதை வளர்க்கறதுக்கான முயற்சி செய்யவில்லை என்றால், நீங்கள் எவ்வளோ கடினமாக உழைத்தாலும் வாழ்வில் வெற்றி பெற முடியாது. அதனால் அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். அது தொடர்ச்சியான ஒரு நிகழ்வாக இருக்க வேண்டும். படிப்புங்கிறது, கல்விங்கிறது தொடர்ந்து இருக்க வேண்டும். அப்படி தொடர்ச்சியாக ஒரு விஷயங்கள் நாம் திரும்ப திரும்ப முயற்சி செய்யும்போது நம்மளை மேம்படுத்தி கொள்ள அந்த முயற்சியை கைவிடக்கூடாது. அது தொழிலாக இருக்கட்டும், நம்ம படிக்கிற படிப்பாக இருக்கட்டும், இல்லை நம்ம பார்க்குற மருத்துவமாக இருக்கட்டும், ஒவ்வொரு நாளும் நம்மை மேம்படுத்தி கொள்ள வேண்டும், நம் அறிவை மேம்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற முனைப்பு நமக்கு வேண்டும் என்று நம்ம குழந்தைங்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.